உண்மையை சொல்லப்போனால் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான் அந்த காலம். குரு வக்கிரத்தினால் வாழ்க்கை வளரப்போகின்றன, உயரப் போகின்றன, உங்கள் தடுமாற்றம் குறையப் போகின்றன, நிம்மதி கிடைக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தைகளுடைய மாணவ மாணவிகளுக்கு கல்விகளில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களுடைய வளர்ச்சிகள் மாபெரும் வளர்ச்சியாக இருக்கும். ஒரு ஆறு மாத காலங்களாக, அதாவது குறைந்தது ஐந்து ஆறு மாத காலங்களுக்கு பிறகு குரு வக்கிரமாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு வசந்தமே என்று கூட நினைத்து வாழலாம். அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கம். அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள், அதாவது நான்கு மாத காலங்கள், புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, ஆங்கிலத்திற்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி பதினோராம் தேதி வரை, இந்த நான்கு மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டம் என்றே கண்டிப்பாக கூற வேண்டும். ரொம்ப அருமையான நல்ல நேரம். குரு வக்ரமாவது உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம், தொழிலை வலுப்படுத்தக்கூடிய காலமாக அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ள சிக்கல் பிரச்சனைகள் நீங்கி அதில் நல்ல சுமூகமான முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும். சுபக்காரிய நிகழ்வுகள் செய்யக்கூடிய காலங்கள். இதனால் தடைப்பட்டு வந்த ஆறு மாத காலங்களாக தடைப்பட்டு வந்த எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேருக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினை வழக்குகள் வரைக்கும் சென்று வரக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்படி எத்தனையோ வகையான சிக்கல்களும் பிரச்சனைகளிலும் தான் சிம்மராசி அன்பர்கள் இப்பொழுது வாழ்ந்து வரீங்க. மன அழுத்தங்கள், டென்ஷன், ஃபேமிலியை நினச்சி ரொம்ப என்ன செய்யலாம் என்ன செய்ய போகிறோன்னு தெரியாத ஒரு குழப்பங்கள், இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனை வகையான குழப்பங்களும் சங்கடங்களோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வக்ர பயிற்சி பலன் உங்களுக்கு அமைய பெற போகின்றன. இந்த நான்கு மாத காலங்கள் குரு வக்ரமாவதனால் ஜீவிதஸ்தானத்தில் இதனால் குரு பகவான் சஞ்சாரம் செய்து வருகிறார். பத்தாவது வீட்டில் இருந்து பதவியை சீர்குலைக்கக்கூடிய வகையில் இருந்து முன்னேற்ற வழிபாதையை தடுத்து நிறுத்திய குரு பகவானால் வரக்கூடிய துன்பங்கள் இனி விலகப் போகின்றன. எதிர்பார்த்த காரியங்கள் தடையின்றி செய்யலாம். இப்பொழுது தொழில் தொடங்குவதற்கான அதிகாரங்கள் ஏற்படுத்தும். வருமானம் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். பொருளாதாரத்தின் நல்ல வளர்ச்சிகள் உண்டாகும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வியாபாரத்தில் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கப்பெறும். மிகப்பெரிய ஒரு நல்ல டைம், சூப்பரான இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள், ஒரு சுமூகமான முடிவு ஏற்படும். வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடங்கக்கூடியவர்களுக்கு அதில் ஜெயமாகக்கூடிய அரிய வாய்ப்புகளும் அமையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். நீண்டதொரு பயணங்கள் அமைவதற்கான வாய்ப்புண்டு. உத்தியோகம் கிடைக்காமல் தடுமாற்றம் அடைந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உத்தியோகம் உடனே கிடைக்க போகுது. நீங்கள் நினச்ச இடத்துல பர்ஃபெக்டாக மனசுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய உத்தியோகங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய காலமாக அமையப்பெறப் போகின்றன. அதுக்கப்புறம் உங்களுடைய மகிழ்ச்சிகள் எல்லையில்லாத மகிழ்ச்சி கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ காலமாக கடந்து தடைப்பட்டு வந்தக்கூடிய விஷயங்கள், இவ்வளோ நாளாக தள்ளி தள்ளி போன விஷயங்கள்லாம் இப்போ கைக்கூடி வரும். மாணவ மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு கல்விகளில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம். சோர்வாக படிச்சிருப்பாங்க, மத மத மதன்னு இருந்திருப்பாங்க. சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு முன்னேற்றமே இருந்திருக்காது குழந்தைகளுக்கு. மாணவ மாணவிகள் கூட பார்த்திங்கன்னா கல்விகளில் ஒரு வளர்ச்சிகளே என்னன்னு தெரியாமல் இது போதும் இது போதும் அப்படின்னு நினச்சி நினச்சி எல்லாத்துலேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கும். எல்லாமே குறைவான மதிப்பெண் எடுத்தவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வரக்கூடிய அமைப்பு வருகின்றன. அப்போ நிறைய பேர் ரொம்ப அப்செட் ஆகியிருப்பாங்க. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா குறைந்த மதிப்பெண் எடுத்து என்னடா நம்ம எதிர்பார்த்தது கூட கிடைக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தங்கள், நிறைய மனசில் துயரமான ஒரு வாழ்க்கையை தான் கண்டு வந்திருக்காங்க சிம்மராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட காலங்களிலிருந்து ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய நேரம். இப்படிப்பட்ட காலங்களிலிருந்து பிரச்சனைகள் ஓய்கின்றன, தொந்தரவுகள் விலகப் போகின்றன. இனி நிம்மதிகள் கிடைக்கப்பெறக்கூடிய காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல அன்பும் அந்நிய உண்ணியம் பெருகும். இல்லத்தரசிகளுக்கு நல்ல இனிமையான எதிர்காலம் உண்டாகும். நீண்ட காலம் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புதிய தொழில் தாங்கள் தொடங்குவதற்கு இந்த நான்கு மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வக்ரம் என்றால் என்ன? அதற்கு ஒரு சிறிய விளக்கங்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு சிறிய விளக்கம் என்னவென்றால், வக்ரம் என்பது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் குரு பகவான் பயிற்சி ஆவார். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் வக்ரம் என்பது, அதாவது செவ்வாய் குரு பகவான் சனி பகவான் இந்த கிரகத்திற்கு ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் அமையக்கூடிய காலத்தில் இந்த கிரகங்கள்லாம் வக்ரம் அடைகின்றன. எந்த கிரகத்திற்கு ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் சூரிய பகவான் வருகிறாரோ அந்த கிரகம் வக்ரம் அடைகின்றன. அதுபோன்று இப்போ வரக்கூடிய காலத்தில் குரு பகவான் வக்ரம் அடைவதனால அதோடைய பலன்கள் பாதி பலனை இழக்கின்றன. இப்போ கெட்ட நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தினால கெட்டதை கொடுக்கக்கூடிய விஷயங்களை குறைத்து கொண்டு நல்லதை கொடுக்குற நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. அன்பர்களே, இந்த நல்ல காலங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை பாருங்கள். நினைத்த காரியம் தடையின்றி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப முடங்கியிருப்பாங்க. சில பேர் கரங்கால்கள்லாம் சரியில்லாமல் இருந்திருக்கும். சில பேருக்கு கண் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைத்து அதிலிருந்து அவங்க தேறி வரக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, நல்ல முன்னேற்றங்கள் பெரியவர்களுக்கெல்லாம் ஏற்பட போகுது.
அதனால் கண்டிப்பாக இது நன்மையா தீமையா என்று சொன்னால் வக்ரத்தினால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு பெறக்கூடிய காலம் வந்திருக்கு இந்த நேரம். இந்த நேரத்தை சிறப்பான முறையில் சிம்மராசி அன்பர்களே பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப்பு உயர்வதற்கான வழித்தளம் கிடைக்க பெற போகிறது என்பதை அறிந்து உங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரங்களை மிக சிறப்பாக பயன்படுத்தி முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல காலமாக இருக்கும். இறைவனும் தங்களுக்கு அருள் புரிவான். குரு பகவானும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு அருள் புரிந்து வாழ்க்கையை செழிப்பாக அமைக்க இறைவனை வேண்டி வணங்குகின்றேன். சிம்மராசி அன்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திப்போம். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.